ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Lahi Sizzle and Spice. இன்றைக்கி ஒரு சூப்பரான சிக்கன் குழம்பு ரெசிபி தான். ஹோட்டல் சுவையில் வீட்டிலேயே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா என்னோடய வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்கேன்.
இப்போ இந்த சிக்கன் குழம்புக்கு நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணுறதுக்கு டூ டேபிள் ஸ்பூன் தனியா, one teaspoon pepper, half tablespoon fennel seed, one teaspoon cumin seed, நாலு காஞ்ச மிளகா, ஒரு சின்ன அன்னாச்சிப்பூ, மூணு கிராம்பு, நாலு ஏலக்காய், ஒரு பெரிய துண்டு நாலாக உடச்சி வச்சுருக்கேன் பட்டை, ஒரு ஜாதிபத்திரி சின்னதாக எடுத்துக்கோங்க, ரொம்ப போடாதீங்க, ரொம்ப ஃப்ளேவராக இருக்கும். அப்புறம் ரெண்டு கொத்து கருவேப்பிலை. இது எல்லாமே ஃபஸ்ட்டு
ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு கொத்து கருவேப்பிலை. இந்த கருவேப்பிலை தான் இந்த குழம்புக்கு டேஸ்ட்டு கொடுக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை நல்லா கரிஞ்சிராமல் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை வறுத்தாச்சு. இதை நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கணும்னு இல்லை, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சாலே போதும். பாருங்கள், அரைச்சாச்சு. எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அதே பேனில் துருவி வச்சுருக்க தேங்காய், அது கூட நாலு பாதாம், இதையும் நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் தேங்காவை வந்து துருவி ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம குழம்புல சேர்த்தோன்னா இன்னும் நல்ல மணமாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒன் டைம் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. கரிஞ்சிராமல் வறுத்து அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம தண்ணி ஊற்றி அரைச்சி சைடில் வச்சிடலாம். கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஹாஃப் டேபிள் ஸ்பூன் நெய், ரெண்டு பச்சை மிளகா கீரி சேர்த்துருக்கேன். மூணு வெங்காயம் நல்லா நீளமாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் நல்லா ஒரு பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். பாருங்கள், வெங்காயம் வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நான் த்ரீ டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். அது பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்ருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி புதினா, இதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம தக் மூணு மீடியம் சைஸ் தக்காளி சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நல்லா குழஞ்சி வேகணும். ஸோ இதை வந்து நம்ம மூடி போட்டு ஒரு நிமிஷம் வச்சிடலாம். இப்போ நல்லா குழஞ்சிரும். நம்ம அதுக்கப்புறம் சிக்கனு எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி பாருங்கள், நல்லா குழஞ்சிருச்சு. இப்போது நம்ம மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் ஆஃப் டீஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன், உப்பு ஒரு டீஸ்பூன். இந்த மசாலாவை நல்லா இந்த வெங்காயம் தக்காளியோட நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதுக்கப்புறம் நான் அரை கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன், அதை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஈவனாக கலந்து விட்டுருங்க. இதை மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு விட்டுருங்க. இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த மசாலா ஃபோர் டேபிள் ஸ்பூன் வந்திருக்கு நான் எடுத்த இன்க்ரீடியண்ட் அளவுக்கு.
இப்போது இந்த ஃபோர் டேபிள் ஸ்பூனும் இந்த சிக்கனுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் அவ்வளோத்தையுமே சேர்த்துக்கலாம்.
இது கூட இப்போ நம்ம டூ டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா ஈவனாக கலந்து விட்டுட்டு நம்ம லோ ஃப்ளேம்லேயே ஒரு two to two to three minutes மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ பாருங்கள், சிக்கன் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா சூப்பராகிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம சிக்கனுக்கு தேவையான வேக வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி சிக்கனை வேக வச்சிடலாம்.
ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. சிக்கன் நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், சிக்கன் நல்லா வெந்திருக்கும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் பாருங்கள், அந்த தேங்காவை நம்ம சேர்த்துக்கலாம். டூ டு த்ரீ மினிட்ஸு மூடி வச்சு ஓப்பன் பண்ணோன்னா நம்ம சூப்பரான
ஹோட்டல் சுவையில் சிக்கன் குழம்பு வீட்டிலையே சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போது ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம் கடைசியாக. இது இன்னும் நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும் சிக்கன் குழம்புக்கு. பாருங்கள், நம்ம சிக்கன் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அட்டகாசமான கலர்லேயும் டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.